அற்புதமான ரகசியம் இருக்குது. ஆழந்தான் அமுதாய், ஆழந்தான் உகந்து அமுது செய்தானேனர். என்ன ஆழந்தான் உகந்து அமுது செய்தான்னு கேட்டேன். இந்த உடம்பு காமதேகண்டா, இது உனக்கு காமதேகம், இது விஷம், இது அமுது செய்தான். ஆனந்தான் உகந்து அமுது செய்தானேன்னு. எப்பா எவ்வளோ பெரிய ரகசியம் நான் இருக்குன்னு அது திருஞான சம்பந்தப்படுவார். யாரோ ஒரு முனிவர் பாடியிருக்கிறார். அப்போ இந்த உடம்பு யாருக்கு விஷமாக இருக்குது? இப்போது இந்த விஷம் என்ன செய்யும்? இது தேகம் காமதேகம், விஷ தேகம், இது அமுதமாக்குனார். ஆனந்தான் உகந்து அமுது செய்தானார். அவ்வளோ பெரிய வாய்ப்பு யார் கேட்டால் வாய்ப்பு இருக்கிறார். கூப்பிட அழைத்து பாருடா திருஞான சம்பந்தனை, அழைத்து பார் திருநாவுக்கரசரை, அழைத்து பார் ராமலிங்க சாமிகளை, அழைத்து பார் அருணகிரிநாதனை, அழைத்து பார் புச்சர மகர்ஷியை, அழைத்து பார் அகத்தீசனை, அழைத்து பார் ஆசா ஞானபடியை. முருகா என்று சொல்வதற்கு முன்னே வந்து நிற்கக்கூடிய ஆசான் அகத்திய சுப்பிரமணியர். அவர் ஆசை இல்லாமல் யாரும் அசைக்க முடியாது. எல்லாருமே வணங்கினேன் நான். பூச்சரர் வணங்கினேன், போக மகர்ஷி அகத்தீசனை வணங்கினேன். நீ என்ன வணங்கி எதுக்குடாவது? உலக மகா தலைவன் வாசி நடத்தி கொடுக்குறவன் வாசி நடத்தி கொடுப்பாண்டி அவன் வாசி ஒரு வாசியில் இங்கே வருவானார். ஒரு மூச்சு காற்றை அசைக்கிறதுக்கு, இந்த மூச்சு காற்றை வசப்படுத்துறதுக்கு சுப்பிரமணியர் தான் அதிகாரம். ஆக இப்பேற்பட்ட ஞானிகள்லாம் இருக்காங்க. எதை வேணாலும் கேட்கலாம். இல்லறம் சிறக்க வேண்டும், தருகிறேன். அடுத்து உண்மை பொருள் உணர வேண்டாம். எதை ஒன்று பண்ணுறான்? இந்த உடம்பு விஷமான உடம்பு, அதை உணர்வுக்கே புண்ணியம் சேர்க்க வேண்டும். அப்போ இந்த விஷமான உடம்பு என்ன செய்யும்? மேலும் மேலும் கற்பவைக்கு பிறவிக்கு காரணமாக இருக்குது. இந்த பிறவை ஒழிப்பதற்கு காரணம் அதை வந்து உடம்பை அமுதமாக்கணும். இதெல்லாம் ரகசியம். ஆனால் இந்த ரகசியமெல்லாம் ஆசான் ஆசையெல்லாம் அசைக்க முடியாது. ஆக நாங்கள் என்ன செஞ்சிட்டோம், நாங்கள் போகும்போது வரும்போதெல்லாம் அகத்தீசா அகத்தீசா வணங்கணும். வீழ்ந்து வணங்கும் போது அடியனுக்கு ஞான சித்திக்க வேண்டும், அடியன் ஒரு தொண்டர்களை மதிக்க கற்றுக்கிட்டுன்னு கேட்டுக்கிட்டோம். மற்ற இடத்துல என்ன செய்வான், அவன் தொண்டர்கள் தான் வருவாங்க. நல்லா பெரிய மனுஷன் வருவான். மற்ற இடத்துலலாம் சில இடத்துல போனவன் என்ன செய்வான், நயமாக பேசுவான், தேனோடுக்க பேசுவான், எல்லா காசும் வாங்கிக்குவான். வாங்கிக்கிட்டு என்ன செய்வான், கடைசியில் துரத்தி விட்டுருவான். ஒருத்தவனோட நீடிக்க முடியாது. இந்த எவன் ஒருத்தன் பணம் சம்பாதிக்கிறதுக்கு காவி கட்டினானோ அன்னைக்கே அவனை மண்பட்ட பாவின்னு சொல்லிட்டான். அவன் நான் சொல்ல வல்லவன்னு சொல்லியிருக்கான். இந்த துறை எப்படி இருக்குன்னு கேட்டான், புனிதமான துறை, தூய்மையான துறை. அது காவி கட்டி ஏமாற்றக்கூடாது. காவி கட்டி ஏமாத்தினா கடவுள் பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பான். தம்பி வா தம்பி வா தம்பி பார்த்துக்கிறேன்றான் சொல்லுவார். அந்த அந்த பஞ்சபூதம் கொண்டு நகுந்தார். அப்போ இந்த என்ன செய்யும், இந்த உடம்பு பஞ்சபூதமான உடம்பு. சில பேர் என்ன செய்யறான், காப்பி கட்டிக்கிட்டு நயமாக பேசி காசு சம்பாதிப்பான். அடா பாவி, கடைசி காலத்தில் நீ செத்து கிடக்கிறத வெளியே தெரியாம நாரி கிடப்படா. நாரி கிடக்காமல் இருக்கிறதுக்கு ஏன் திருடி பற்றினா முதல் என்ன செய்யணும், நான் பொருள் பற்றை விட வேண்டும்.
முதல் வேண்டுகோள், பொருள் பெரிய பொருள் மேலே பற்றக்கூடாது. ஆனால் வேணும் உணவு, உடை, இருப்பிடத்துக்கு பொருள் வேணும். ஆக மூட்டை கட்டத்துக்கு கடவுள் அவன் கொடுக்கல. ஆக ஒருவன் பொருள் சேர்ப்பதெல்லாம் ஏழை எளிய மக்களுக்கு தான். ஆக இதெல்லாம் இப்போ இதை ஆசான் சொன்னதெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறேன். இப்போ எனக்கு வந்து இப்போது ஒரு உரமான உணவு சாப்பிட்றேன். இப்போது மிக மிக உரமான உணவு என்ன சாப்பிட்றேன்னா ஓர்சு கஞ்சி சாப்பிட்றேன். அடே, ஓர்சு கஞ்சி சாப்பிட்றியா? எவ்வளோ நாளைக்கு? 2 வருஷம் 7 மாதம் சாப்பிட்டேன். என் தொண்டர்கள் சாப்பிடாமனு கேட்டேன். அவர் என்ன சரி, சில பேர் லீவு போட்டு போயிடுவாங்கன்னு சொன்னாங்க. அப்போ அதுக்காக விட்டு பிடிச்சி வச்சுருக்கேன். சில பேர் விரும்பி கேட்டாங்க, கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு கொடுத்தேன். போதும் சாமி, இதே புண்ணியமாக இருக்குன்னாரு. அப்போ ஒரு 2 வருஷம் 7 மாதம் ஓர்சு கஞ்சி சாப்பிட்டேன். அந்த ஓர்சு கஞ்சி ஓசு கஞ்சி அவர் செல்வாரச்சி விட்டு செஞ்சு விட்டு வந்து விட்டுருக்கு. அந்த ஓர்சு கஞ்சி ஓசா சாப்பிட்டாச்சும் உரமாக இருக்குது. இப்போது நீங்களும் சாப்பிட்லாம். ஆனால் லீவு போடக்கூட தொண்டர்கிட்ட சொன்னேன், அன்பர் நம்ம முருகானந்தன் சொன்னேன், கொஞ்சம் சாப்பிடுனேன். இதை கொஞ்சம் பிரசாதம் சாப்பிட்றேன், இந்த கூட சாப்பிட்டாரு. ஒன்று முழுசாக சாப்பிட்டேன். நானே ஒரு மாதம் லீவுனாரு ஒரு. ஆக யாராக இருந்தாலும் சரி, அப்போது இந்த பெரிய பிரச்சனை எப்படின்னா, ஒரு மனிதன் கடத்தருக்கு வைராக்கியம் வேணும். அந்த வைராக்கியமும் ஆசான் திருவுடலாக கிடப்பது.